வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு பத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய இதழ்கள் அப்படிங்கிற தலைப்புக்கு நம்ம வந்து இலக்கிய இதழ்கள் சிலவற்றை பார்க்கலாம். இதை வந்து பெரும்பாலும் இதழியல் கலை பற்றி மொத்தமாக பார்த்துட்ருக்குறாங்க. ஆனால் நமக்கு தலைப்பு கொடுத்துருக்கிறது இதழ்கள். அதனால் கொஞ்சம் இந்த இலக்கிய இதழ்களை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இது யாருன்னா பதிப்பாசிரியர் சுந்தரமூர்த்தி, உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழக நிறுவனம் வெளியிட்டக்கூடிய இந்த புத்தகம். இதில் இருக்கக்கூடிய செய்திகளை ஓரளவுக்கு நமக்கு நிறைய இதழ்களை குறித்து இருக்குது. அந்த இதழ்கள் நமக்கு புதுக்கவிதையிலையும் புதுக்கவிதை அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதியில் வரக்கூடிய கவிஞர்கள் அவர்களை குறித்த செய்திகளும் நமக்கு கூடுதலாக இதன் மூலமாக கிடைக்கும். அதனால் இதை நிச்சயமாக நமக்கு பயனுள்ளதாகவே என்ன செய்யும் இருக்கும். இல்லை இப்போ அந்த பதிப்புரையில் சில இதழ்களை குறித்த குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதுகளை பார்த்துட்டு அப்படியே உள்ள என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்குது. இருபதாம் நூற்றாண்டில் இலக்கிய இதழ்கள் தமிழுக்கு ஆற்றிய கொடை ரொம்பவே அதிகம். தமிழில் இன்று வேகமாக வளர்ந்து வரக்கூடிய திறனாய்வு கூறுகள் பலவற்றை இந்த இலக்கிய இதழ்கள் தான் என்ன செய்து அறிமுகப்படுத்துகிறது. இந்த இதழ்கள் எல்லாத்தையும் உருவாக்கியவர்கள் இவற்றிற்கான வாசகர்கள், இவற்றில் ப வந்த பல்வேறு வகையான புதுமையான போக்குகள், இது எல்லாமே இந்த இதழியல் கட்டுரையில் இந்த கட்டுரையில் நமக்கு இடம்பெற்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தொடங்கப்பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணியா பாரதி கவிதா மண்டலம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உருவான சுபமங்களா உட்பட பதினாறு இலக்கிய இதழ்களினுடைய தனித்துவத்தை நம்ம அந்த பகுதிகளில் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம். இந்த கவிதா மண்டல கவிதையில் இடம்பெற்றவர் தான் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் முதல்ல பாரதியார் அறிமுகப்படுத்தி இதில் தான் அவரை பாரதிதாசனை பாட வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பாரதிதாசனால் ஆசிரியர் பொறுப்பேற்று நடத்தப்பெற்ற ஓர் இதழாகும். பாரதியார் வந்து பாரதிதாசனை குறித்து சொல்லும் போதுமே ஸ்ரீ கவிதா மண்டல கவிஞர் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கும். இதில் அலங்காரம் அதிகமில்லாத ஆழமான கவிதைகளை எளிய நடையில் எளிய சந்தத்தில் படைப்பதில் முன்னோடியாக திகழ்ந்தவர். பாரதியாரின் கவிதை கருத்துருவை அவர் சீடரான பாரதிதாசன் இந்த இதழ் மூலமாக முன்னெடுத்து சென்றார். அப்போது இந்த கொ அடைமொழிகள்லாம் யாருக்கு? அதாவது அலங்காரம் அதிகமில்லாத ஆழமான கவிதைகளை எளிய நடையில் எளிய சந்தத்தில் படைப்பதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். அவருடைய சீடர் பாரதிதாசன். அவர் இந்த இதழை முன்னெடுத்து நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த இதழால் பல கவிஞர்களை உருவாக்கியதோடு மட்டுமன்றி புதிய கவிதை சோதனைகளையும் செய்வதற்கான களமாக இது அமைகிறது. பாரதிதாசன் தமிழ் இசையில் பாடல்கள் வெளிவர முன்முயற்சி எடுத்ததோடு பல கவிஞர்களையும் இதில் ஈடுபடுத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருநாளில் முல்லை இதழ் முத்தையா என்பவரால் தொடங்கப்படுகிறது. அப்போ முல்லை இதழ் ஆண்டு யார் தொடங்கிய ஆசிரியர் யார்? முத்தையா. இந்த செய்தியெல்லாம் நமக்கு தேவையான ஒன்று. அடுத்து இந்த இதழை முல்லை முத்தையா, பாரதிதாசன், தெமுசி ரகுராமன் ஆகியோர் வந்து ஆசிரியர்களாக இருந்து வளர்த்துருக்குறாங்க. முல்லையில் பாரதிதாசன் தொடங்கி பல்வேறு கவிஞர்கள் தங்கள் எழுத்தாற்றலை படைப்பை வெளிப்படுத்தினர். இந்த முல்லையில் பாரதிதாசன் தொடங்கி நிறைய கவிஞர்கள் தன்னுடைய எழுத்தாற்றல் படைப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கவிதையோடு தமிழாய்வு தொடர்பான கட்டுரைகள், தாய்வழி கல்வி கோட்பாடு இதெல்லாம் வந்து இதில் என்ன செய்யப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ் முரசு. தமிழ் முரசோட ஆசிரியர் யார்? தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே மாதம் மபொசி தமிழ் அரசு இதழை வெளிக்கொணர்ந்தார். தமிழ் மொழிக்கான ஏற்றம், தமிழ்நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பது, தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக மாற்றுவது என பல முக்கியமான நோக்கங்களை கொண்டு வெளிவந்தது தான் அந்த தமிழ் முரசு அப்படிங்கிறது. தமிழ் மொழி வரலாறு, இலக்கியம் ஆகியவற்றில் ஆழ்ந்த பயிற்சியும் ஈடுபாடும் கொண்ட திருவிக பாரதிதாசன், ராபி சேதுப்பிள்ளை, தேப்போமி, கி ஆ பெ விஸ்வநாதன், மு ரா வரதராசனார், ப ஜீவானந்தம், மு அருணாச்சலம், தமிழ் ஒளி போன்ற பெருமக்கள் இந்த இதழில் படைப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்து மஞ்சரி. மஞ்சரி தி ஜ ரங்கநாதன் ஆசிரியராக கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட இதழ் மஞ்சரி. இது ஆங்கிலத்தில் உள்ள ரீடர்ஸ் டைஜஸ்ட் போல தமிழில் வாசகர்கள் பல தரப்பட்ட செய்திகளையும் தெரிந்து கொள்ள வழிவகுத்தது. அப்போது ரீடர்ஸ் டைஜஸ்ட் அப்படிங்கிற இதழ் வந்து மஞ்சரிக்கு முன்னோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இதழில் இலக்கிய வரலாறு, சமுதாயம், சுற்றுலா தலங்களுடைய சிறப்பு, அப்புறம் தமிழர்களுடைய பரந்துபட்ட பொது அறிவு இதெல்லாம் இந்த இதழ்களுடைய பங்களிப்பாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இருக்கிறது அமுதசுரபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முனுசாமி முதலியாரால் தொடங்கப்பெற்றது அமுதசுரபி அப்படிங்கிற இதழ். முனுசாமி முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. விக்ரமன் இவ்விதழின் ஆசிரியர்களுள் குறிப்பிடத்தக்கவர். எழுத்தாளர்களை ஒருங்கிணைத்து தமிழ் எழுத்தாளர் மாநாடு கண்ட இதழ் எது அப்படின்னா அமுதசுரபி. பல்வேறு இதழியல் பணிகளை சிறப்பாக செய்து வருகிறது. நிறைய கட்டுரை, சிறுகதைகள், அறிவியல் கட்டுரைகள் இதெல்லாம் வெளிவந்திருக்கிறது. அடுத்ததாக தென்றல். தென்றல் கவிஞர் கண்ணதாசன் ஆசிரியராக கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த இதழ். பாரதியார், அறிஞர் அண்ணா போன்றோருக்கு சிறப்பு மலர் வெளியிட்டு சிறப்பு செய்ததோடு தமிழ் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியது. அப்புறம் கேள்வி பதில், இலக்கிய கட்டுரைகள் ஆகியவற்றோடு மரபு கவிதைகள் இதெல்லாம் எழுதுபவர்களுக்கு போட்டிகள் வைத்து தனித்தமிழ் இயக்க அறிஞ அறிஞர்களுடைய கட்டுரைகளை வெளியிடுறது போன்ற முக்கியமான செயல்களை இதை ஈடுபட்டிருக்கிறது. முக்கியமாக பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை கண்ணதாசன் பார்வையில் புரிந்து கொள்ளவும் இந்த இதழ் வந்து ஒரு ஆவணமாக இருக்கிறது. அடுத்து திங்கள் அப்படிங்கிற இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அந்த ஆண்டு முதல் திங்கள் இதழ் டி வி ராம்நாத் என்பவரை ஆசிரியராக கொண்டு வெளிவந்தது. இதற்கு முன்னரே தமிழ் வெளிவந்து கொண்டிருந்த மஞ்சரி போலவே திங்களும் பல்வேறு தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதே பாணியில் வெளிவந்தது தான் இந்த திங்கள் இதழும். மஞ்சள் இதழ் வந்து அந்த டைஜஸ்ட் அப்படின்னு வருமே, அந்த க இதோட ரீடர்ஸ் டை டைஜஸ்ட் அந்த ஆங்கில பத்திரிகையினுடைய தழுவலாக இருந்தது போல் பல செய்தி செய்திகளை கொண்டதாக இடம்பெற்றிருந்தது. அதே போல் இந்த திங்கள் அப்படிங்கிற இதழும் அதே மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா முதல்ல அதே மாதிரி வண்ண புகைகளோடு புகைப்படங்களோடு வெளிவந்தது இதனுடைய சிறப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. எழுத்தாளன் எழுத்தாளன் அப்படிங்கிறது அ வே ராகி என்று அறியப்படும் அ வே ர கிருஷ்ணசாமி ரெட்டியாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த எழுத்தாளன் இதழை தொடங்கி நடத்துகிறார். இந்த எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் தொடங்கப்பட்ட இவ்விதழ் தமிழின் பல்வேறு பரிமாணங்களை விளக்கும் தன்மையில் நிகழ்ந்து திகழ்ந்தது. அத்தோடு இலக்கியம் தொடர்பான ஆங்கில கட்டுரைகளும் இவ்விதழ் தொடர்ச்சியாக வெளிவருது. இதனை Tamil English monthly a bilingual journal அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்களுக்கும் இந்திய இலக்கியங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தி இவ்விதழ் தொண்டாற்றி இருக்கிறது. மேலைநாட்டு எழுத்தாளர்கள் இவங்களெல்லாம் கொண்டு வந்த பெருமை இந்த இதழுக்கு உண்டு. அடுத்ததாக எழுத்து. த தமிழின் நவீன போக்குகளை அறிமுகப்படுத்தவும் புதிய படைப்பாளிகளை உருவாக்கவும் சி சு செல்லப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த எழுத்து இதழை தொடங்குறாரு. புதுமை இலக்கிய மாத ஏடு என தன்னை அறிவித்து கொண்ட எழுத்து இதழ். முக்கியமான குறிப்பு பாருங்கள். புதுமை இலக்கிய மாத ஏடு என்று தன்னை அறிவித்து கொண்ட எழுத்து இதழ் புதுக்கவிதையில் பல சோதனை முயற்சிகளை செய்தது. எழுத்துவில் வெளிவந்த கவிதைகளை அடிப்படையாக கொண்டும் பொதுநிலையிலும் கவிதைகள் உள்ளடக்கம் போக்கு போன்றவற்றை குறித்து பல கட்டுரைகள் இந்த இல்ல இந்த இதழில் வெளிவந்திருக்கு. தருமு, அரூப் சிவராம், நா பிச்சமூர்த்தி, கூப்பாரா, சி மணி, தி சோ வேணுகோபாலன், பசுவையா என்கிற சுந்தர ராமசாமி, எஸ் வைத்தீஸ்வரன், நகுலன் என்று பல எழுத்தாளர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, இதில் புது கவிதை கவிதைகள், சிறுகதை, தொடர்கதை இப்படி நிறைய எழுதுகிறாங்க. அடுத்ததாக வந்தது வந்து தமிழ்ச்செல்வி. இந்த தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற இதில் கொண்டு வந்தது யாருன்னா ப சுந்தரவேலனார் அப்படிங்கிறவர் தான் ஆசிரியராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த இதில் மதுச விமலானந்தம், சந்தனசாமி இவங்கெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. பண்டைய இலக்க இலக்கியங்களுடைய பெருமைகளை எடுத்து கூறக்கூடிய இலக்கிய கட்டுரைகள், இலக்கிய தொண்டாற்றி வரும் அறிஞர்கள் குறித்த நிறைய சிறப்பு கட்டுரைகள் இந்த தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற இதழில் வெளிவந்திருக்கிறது. அடுத்து தீபம். தீபம் நான் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி ஆசிரியராகவும் உரிமையாளராகவும் கொண்டு வெளிவந்தது தான் இந்த தீபம். தரமான படைப்புகள் கொண்டு வெளிவர வச்சு உதவியாக இருந்தது இந்த இதழ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பார்த்தோன்னா இதுலேயுமே சிறந்த சிறுகதை, சமூக தொடர்கதை, வரலாற்று கதை, கவிதை, திறனாய்வு கட்டுரைகள் இது எல்லாமே வெளிவந்திருக்கிறது. அடுத்து இதில் ஆதவன், இந்திரா பார்த்தசாரதி இவங்க எல்லாம் தமிழுக்கு தீபமே அறிமுகப்படுத்தியது. குறிப்பாக இந்திரா பார்த்தசாரதியினுடைய முதல் நாவல் தந்திரபூமி, நாவல்கள் பகுதிகளில் இது இடம்பெறும், பார்த்துக்கோங்க. இந்திரா பார்த்தசாரதியினுடைய முதல் நாவல் எது அப்படின்னா தந்திரபூமி. அதுவும் இந்த தீபம் அப்படிங்கிற இதழில் தான் வெளிவந்தது. அந்த இது வந்து எந்த இதழில் வெளிவந்தது, இந்த மாதிரி கேள்வி கடந்த ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சில கவிதைகள், ஒரு சில புதினம் இது எல்லாத்தையும் கொடுத்து இது எந்த இதழில் வெளிவந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் இதில் நமக்கு ஒரு செய்தி கூடுதல் செய்தியாக கிடச்சிருக்கிறது. இந்திரா பார்த்தசாரதியினுடைய முதல் நாவல் எதுனா தந்திரபூமி. அது வெளிவந்த இதழ் எதுனா தீபம். நானும் என் எழுத்தும் என் என்னும் பகுதி எழுத்தாளர்களை பேட்டி கண்டு அவர்களின் படைப்புலக அனுபவங்களை இங்கே வந்து என்ன செய்து பதிவு செய்கிறது. அடுத்து கணையாழி. இந்த கணையாழி கி கஸ்தூரி ரங்கனால் டில்லியில் தொடங்கப்பெற்ற இதழ் கணையாழி. இதன் போக்குகளை ஐந்து விதமாக அறிய இயலும். இதில் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எழுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தைந்து, அப்புறம் தொண்ணூற்றி ஐந்து முதல் என ஐந்தாக வகைப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு வெளியே தொடங்கப்பட்ட ஓர் இதழ் தொடர்ச்சியாக இயங்கியது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழுக்கு பல்வேறு க கொடைகளை தந்து தனக்கென தனித்த ஒரு இடத்தை உருவாக்கி கொண்ட இதழ் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கணையாழியை சொல்லலாம். அடுத்து இதில் தொடர்ச்சியாக தமிழ் அறிஞர்கள் இலக்கியத்தின் பல்வேறு பகுதிகளையும் விளக்கி கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. தொடர் கட்டுரைகள், இலக்கிய அறிஞர்களின் பேட்டிகள் இதெல்லாம் அதில் நிறையவே வந்திருக்கு. அடுத்து இந்திரா பார்த்தசாரதியினுடைய குருதி புனல், அசோகமித்திரனின் தண்ணீர், தி ஜானகியின் மரப்பசு, மோகமுள், வண்ண நிலவனின் கடல் புறத்தில் இது போன்ற ப
பெற்ற நாவல்கள் இந்த இதழில் வெளிவந்திருக்கிறது. அடுத்து மொழிபெயர்ப்புகள், நேர்காணல்கள், தமிழோடு தொடர்புடைய ஓவியம், இப்படி பல துறைகளும் இந்த கணையாழி இதழ் மூலமாக என்ன செய்யுது வெளிவந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா ஞானரதம். ஜெயகாந்தன் தம் நண்பர்களோடு இணைந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தேவ சித்திர பாரதியை நிர்வாக ஆசிரியராக கொண்டு ஞானரதம் இதழை ஆரம்பித்தார். ஜ ஜெயகாந்தன் ஆனால் தேவ சித்திர பாரதி அப்படிங்கிற நிர்வாக ஆசிரியரை வச்சுக்கிட்டு இவர் என்ன செய்கிறார், இந்த இதழை தொடங்குறாரு. இந்த இதழ் மாதந்தோறும் வெளிவரக்கூடிய இதழாக இருந்தது. அந்த அறிவிப்போடு வந்த போதிலும் தொடர்ச்சியாக வரவில்லை. பல்வேறு இதழ்களை நா முத்துசாமி, ஆ ஞானக்கூத்தன், வள்ளிக்கண்ணன் முதலியோர் தொகு தொகுத்திருக்கிறாங்க. தமிழ் நவீன எழுத்தாளர்களை பல முன்னணி படைப்பாளர்களை உருவாக்கின இது வந்து இந்த ஞான ரதத்துக்கு உண்டு. ஞான ரதத்தில் சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள் இதெல்லாம் எழுதியிருக்காங்க. ஜெயகாந்தனை ஒரு இதழாளராக காணவும் ஞானரதம் என்ன செய்கிறது, பயன்படுகிறது. அடுத்து நாடகக்கலை. ஆறு அழகப்பன் சிறப்பாசிரியராக இருந்து இந்த நாடகக்கலை இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் மாத இதழாக நடத்துகிறாரு. நாடகக்கலையில் பெரும் சேவை புரிந்த நவாப் ராஜமாணிக்கம் போ பேட்டி, அதுக்கப்புறம் நாடகம் தொடர்பான அறிஞர்களின் கட்டுரைகள், நாடக கலைஞர்களின் வாழ்க்கை குறிப்புகள், நாடக கலைஞர்கள் தங்களுடைய அனுபவங்களை வாசகர்களோடு பகிர்ந்து கொள்ளுதல், இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் இந்த இதழில் நடக்குது. அடுத்து வானம்பாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் கோவையில் வெளிவந்தது. முற்போக்கு சிந்தனையாளர்களுடைய கவிதையும் பாடுபொருளாக உள்ளடக்கத்திலும் உத்தி அமைப்பிலும் பல்வேறு சோதனை முயற்சிகளை இது கொண்டு வருது.
வானம்பாடியாளர்களின் சாதனையால் தமிழகத்தில் இளைஞர்கள் பலர் வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கவிதைக்கு ஆற்றிய தனித்த தொண்டினால் அந்த இதழ் வானம்பாடி கவிஞர்கள் என்றே அழைக்கப்பட்டார்கள் அந்த கவிஞர்கள் எல்லாம். அதில் குறிப்பிடத்தக்கவங்கன்னு பார்த்தோன்னா சிற்பி, தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கல்யாண்ஜி, கலாப்ரியா, தமிழ்நாடன், புவி புவியரசு, தமிழவன், மு மேத்தா, அக்னிபுத்திரன் இவங்கெல்லாம் முக்கியமான வானம்பாடி கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த இதழ் வந்து சுபமங்கலம். இருபதாம் நூற்றாண்டில் இறுதி பகுதியில் செயல்பட்ட தமிழ் இலக்கிய இதழ்களில் சுபமங்களாவிற்கு ஒரு தனித்த இடம் உண்டு. மிகுதியான வாசகர் கையில் வாசகர்கள் இந்த இதழ்களை பெற்றிருந்தாங்க. கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள், படைப்பாளிகளின் அனுபவங்கள் பதிவு அப்படின்னு சொல்லி நிறையவே இதில் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. தமிழ் அறிஞர்களையும் நேர்காணும் முகமாக நடைபெற்ற பதிவுகளும் சுபமங்களாவில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த இருபதாம் நூற்றாண்டில் நிறைய இதழ்கள் இருந்தாலும் அவற்றில் ஒரு சிலவற்றினுடைய தொகுப்பு இங்கே நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பதினாறு இதழ்களை குறித்த பணிகள், அதனுடைய சிறப்புகள் இதெல்லாம் குறித்து இந்த புத்தகத்தில் இருக்குது. நம்ம அடுத்து நம்ம ஒவ்வொரு காணொலி ஒவ்வொரு இதழ்களாக பார்க்கலாம். நன்றி.